பால் மணம் மாறாத ஒரு குழந்தை தெய்வத்துக்கு சமம்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த குழந்தைகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம கண்ணோட்டத்தில் பார்க்கறது வந்து எந்த விதத்தில் இதெல்லாம் நியாயம்
இல்ல, அது எப்படி சார் தோணுது? ஒரு குழந்தை, அது ஆக்சுவலி அந்த ஏஜ் அட்டன் பண்றதுக்குள்ள அது வரைக்கும் அந்த பொண்ணு குழந்தை தான். அப்படிங்கும்போது எப்படி இது மாதிரி ட்ரீட் பண்ண தோணும் ஒரு மனிதர்களுக்கு?
இல்லை? உச்சபட்ச காம கொடூரர்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம். சின்ன குழந்தைங்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி ரெண்டு வருஷம், ஒரு ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ரெண்டு வருஷம் அந்த பசங்க யாருக்கிட்ட சொல்றதுன்னு கூட தெரியாம தவிச்சிருக்காங்க பாருங்க.
ஏன் சுத்தி இவங்க தானே சார் இருக்காங்க, சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா உள்பட.
ஆ வேலியே பயிரமேஞ்ச கதை தான் இது. ஒரு தாயா இருக்க வேண்டிய ஒரு தாய்மாமன் இந்த ரெண்டு குழந்தைகளே வந்து பாத்தீங்கன்னா சீரழிச்சிருக்கான் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதுங்களுக்கு என்ன தெரியும்?
அதுவும் ஒன்பது வயசு, ஏழு வயசு.
அன்பா வந்து உங்ககிட்ட வந்து வந்துடும். அந்த அன்பா வந்து வரும்போது அந்த குழந்தைகளை வந்து பிச்சு எறியறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? இதெல்லாம் கொடூரத்தினுடைய உச்சம். நான் வந்து ஆ பொண்ணுடைய வாக்குமூலம், அந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இது, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு சாட்சிகள், அது தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு.
அந்த பொண்ணோட வாக்குமூலத்தை வச்சுதான் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகள் குறித்து விவாதிப்பதற்காக இன்று நம்மிடையே வருகை புரிந்துள்ளார் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் villupuram மாவட்டம் திண்டிவனம் அருகே வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இரண்டு சிறுமிகளை வந்து சொந்த பந்தமே, அதாவது மாமா, சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா அப்படின்னு சொந்த பந்தமே கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி பெரிய எச்சரிக்கை ஏற்பட்டு அதுல ஒரு சிறுமி இறந்திருக்காங்க. அந்த வழக்கு நேற்று தீர்ப்பு வந்திருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு பேருக்கு pocso வழக்குல கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட இருபது ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டதா நேற்று வந்து வழக்கு முடிவுக்கு வந்திருக்கு. இந்த வழக்கை எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த குழந்தைகளுக்கு எதிராக வந்து பல பல குற்றங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமான ஒரு வழக்கு. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இருபது ஆண்டு காலம் தண்டனை கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு தான் அது.
வரவேற்கத்தக்கது.
நல்ல தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க அந்த நீதியரசர். இது வந்து பா இது வந்து பாருங்க, ஒரு ஒரு தாய் ரெண்டு பெண் குழந்தைகளை வந்து பெற்று எடுத்துட்டு அவங்களால வந்து பெண் குழந்தைகளை வளர்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய அம்மா வீட்டில், அதாவது குழந்தைகளுக்கு பாட்டி வீட்டில் வந்து எடுத்துட்டு வந்து அந்த ரெண்டு பசங்களை வந்து விட்டுருக்காங்க. சரி, பாதுகாப்பாக இருக்கும், நம்ம அம்மா வந்து நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியினுடைய பராமரிப்பில் தான் அந்த பசங்கள்லாம் வளர்ந்துட்டு வந்திருக்காங்க. ஸோ வளர்ந்துட்டு வர்ற சுச்சுவேஷனில் அந்த சின்ன குழந்தைங்களுடைய தாய் மாமன் என்ன நடக்கும்? பசங்க தாய் மாமன் கிட்ட நெருங்காம இருக்குமா? தாய் மாமன் கிட்ட வந்து நெருங்குவாங்க.
கண்டிப்பா. வேற யாரும் இல்லையே சார். அம்மா இல்ல, அப்பா இல்ல அப்படிங்கும்போது அங்க இருக்க ஒரு அட்மாஸ்பியர் தானே வாழ முடியும்.
அம்மா இல்ல, அப்பா இல்ல. அதாவது ஒரு தாய் மாமன் அப்படின்னு சொல்றவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா, தாய்க்கு அடுத்த ஸ்தானத்தில் இருப்பவன் தான் தாய் மாமன் அப்படின்றதே வந்து அதுக்கு அர்த்தம். தாய் இல்லைன்னாலும் தாய் ஸ்தானத்துல இருந்து அதே அன்பு பாசம் வந்து கொடுக்கக்கூடியவன் தான் தாய் மாமன்.
ஒரு தகப்ப சனத்துல வந்து பார்க்கணும்.
அதனால தான் தாய் மாமன் முறை வந்து செய்யணும்னு சொல்றது நிறைய வந்து நம்மளுடைய கலாச்சாரத்துல வந்து தொப்புள் கொடி உறவு, தாய் மாமன் வந்து அந்த சீர் செய்யறதும் சரி, மற்ற விஷயங்கள் செய்யறதும் சரி, விட்டு கொடுக்க மாட்டாங்க அவங்க.
தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லுவாங்க.
ஒரு கல்யாணத்தை பண்ற நேரத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா, தாய் மாமன் நான் இல்லாம வந்து நீ எப்படி வந்து கல்யாண பேச்சு வந்து இது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பிரச்சனைகள் அடிதடியாகும். இது வேற லெவலெல்லாம் போகும். ஸோ இதுதான் நம்மளுடைய கலாச்சாரம். ஏன் அப்படின்னா, தாய்க்கு அடுத்து தாய் மாமன் தான் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறான் நம்மளுடைய கலாச்சாரத்துல. அப்படிப்பட்ட தாய் மாமன் வந்து ஒரு தாயா இருக்க வேண்டிய ஒரு தாய் மாமன் இந்த ரெண்டு குழந்தைகளே வந்து பாத்தீங்கன்னா சீரழிச்சிருக்கான் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஏழு வயசு ரொம்ப சின்ன சின்ன பசங்க, அதுங்களுக்கு என்ன தெரியும்?
அதுவும் ஒன்பது வயசு, ஏழு வயசு.
அன்பா வந்து உங்ககிட்ட வந்து வந்திருக்கும். அந்த அன்பா வந்து வரும்போது அந்த குழந்தைகளை வந்து பிச்சு எறியறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? இதெல்லாம் கொடூரத்தினுடைய உச்சம். மிருகத்தனம் தான். மிருகங்கள் கூட அந்த மாதிரி வந்து செய்யாது. ஏ செய்யுமா இந்த மாதிரி?
கண்டிப்பா.
சின்ன குட்டிகளை போயிட்டு தப்பா வந்து இருக்குமா? அதெல்லாம் இருக்கவே இருக்காது. இப்போ மனுஷன் வந்து பாருங்க, ஏழு வயசு ஒன்பது வயசு இருக்கிற ஒரு சின்ன சின்ன பச்சிளம் குழந்தைகள், ஆஹ் அதுங்களுக்கு என்ன தெரியும்? அதுங்களை போயிட்டு ஒரு தாய் மாமன் வந்து சேர்ந்து அதுல வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கான். பிளஸ் சொந்த பந்தங்கள், ஆ சொந்த பந்தங்கள்.
சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா உள்பட.
இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு லிஸ்ட் பார்த்தேன். ஸோ அந்த யார் அந்த பதினஞ்சு பேருன்னு சொல்லும்போது அவங்கெல்லாம் வந்து பார்த்தா எப்படி இவங்க இந்த மாதிரி ஒரு எனக்கு வந்து நம்ம அவங்க அந்த அந்த மனுஷங்களை பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்களா இவங்க மிருகங்களா அப்படின்னு தான் நினைக்க தோணுது. சின்ன குழந்தைங்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி ரெண்டு வருஷம், ஒரு ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ரெண்டு வருஷம் அந்த பசங்க யாருக்கிட்ட சொல்றதுன்னு கூட தெரியாம தவிச்சிருக்காங்க பாருங்க.
ஏன் சுத்தி இவங்க தானே சார் இருக்காங்க.
ஏன்னா எல்லாருமே அவங்க வந்து வளைச்சிட்டாங்க. அவங்களுடைய வளையத்துக்குள்ள இந்த குழந்தைங்க போய் மாட்டிக்கிட்ட மாதிரி கூண்டுல அடைப்பட்ட ரெண்டு கிளிகள் மாதிரி அடைச்சு சின் சின்ன பின்னமாயிருக்காங்க இந்த குழந்தைங்க பாவம். ஏன்னா அவங்கள மீறி போக முடியாது. வெளியில போய் எங்க போறது, எங்க போய் சொல்றது? போனா வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு கிடைக்குமா? பாதுகாப்பு அதான் வேலியே பயிர மேய்ஞ்ச கதை தான் இது. தாய் மாமன் வேலியா இருக்கக்கூடிய ஒருத்தன், அடுத்து நிலையில இருக்கிறவங்க வந்து சொந்த பந்தங்கள், ஆ இவங்க தான் நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு குழந்தைகளை வந்து அந்த அம்மா அப்படி நினச்சி தானே எடுத்து போய் அங்கே வந்து விட்டுருப்பாங்க. நம்ம பாட் நம்ம தாய் இருக்குது, நம்மளோட சொந்த பந்தங்கள் இருக்குது, எப்படி இருந்தாலும் நம்ம இறந்து போயிட்டா கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இல்லைன்னா கூட நம்ம குழந்தைகளை பாதுகாப்பாக வளர்ப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில அந்த அம்மா எடுத்துகிட்டு போய் விட்டுருப்பாங்க. அந்த அம்மாவுடைய நம்பிக்கை கெட்டுப்போச்சு. ரெண்டு சின்ன குழந்தைங்க, யார் இது, நம்ம குழந்தைகளாச்சே, நம்ம குழந்தைகளை வந்து நம்ம ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம பண்ணியிருப்போமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு இருக்க வேண்டாம் அந்த ஆட்கள்.
அதுலயே ஒரு ஏழு வயது குழந்தை இறந்துருச்சு.
ஆ இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இந்த மாதிரி கொடூரங்கள் பண்ணி அந்த பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே எதுவும் உடம்பு சரியில்லாமல் போய் அதுக்கப்புறம் விசாரிச்சு வரும்போது அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு குழந்தை வந்து இறந்து போயிருக்கு. அப்புறம் ஒரு குழந்தை, அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போன பிறகு தான் இத்தனை பேர் வந்து இந்த குழந்தைங்களை சீரழிச்சிருக்காங்கன்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்நாள் வரைக்கும் வந்து வழக்கு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் வழக்கு நட நடத்திருக்காங்க ஒரு அட்வொகேட்டு.
அஞ்சு வருஷம் ஆச்சு.
அவங்கள வந்து உண்மையிலே வந்து பாராட்டணும். சின்ன குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி நடந்த ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போராடி அந்த பதினஞ்சு பேருக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்தாங்க இல்லையா, அது மிகப்பெரிய ஒரு விஷயம். இன்னைக்கு அந்த மதிப்புமிகு நீதிமன்றம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபது ஆண்டு காலம் வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க இந்த பதினஞ்சு பேருக்கு அப்படின்னு சொல்லும்போது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி அதாவது வந்து pocso pocso ல வந்து சின்ன குழந்தைகளுக்கு எதிராக வந்து குற்றங்கள் செஞ்சா இது வந்து அரிதிலும் அரிதான ஒரு வழக்காக எடுத்துக்கிட்டு மரண தண்டனைகள் வரைக்கும் கூட வந்து கொடுக்கலாம்.
இல்ல சார், மெயினா அந்த ரெண்டு
ஏன்னா இந்த மாதிரி சமூகத்துல வந்து நடக்கிறதெல்லாம் வந்து பார்த்தா அதாவது ஒரு தேவையும் இல்லை.
பேர்பட்ட மனிதர் சமூகத்துக்கு தேவையே இல்லை.
ஏன்னா இதெல்லாம் கலைகள், ஆ கலைகள். ஒரு ஒரு சின்ன குழந்தைகளுக்கு எதிராக வந்து அதுங்களுக்கு என்ன தெரியும், எதிர்த்து போராடவும் தெரியாது, எதிர்த்து பேசவும் தெரியாது. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொந்த பந்தங்கள் ஒரு தாய் மாமனே இந்த அளவுக்கு பண்றான் அப்படின்னு சொல்லும்போது இதுல எவ்வளோ பெரிய கொடூரம். இந்த மாதிரி ஆட்களுக்கு மரண தண்டனை கொடுத்தா கூட வந்து தகும். ஏன்னா உச்சபட்ச தண்டனையே அதுதான். அந்த மாதிரி ஒரு மரண தண்டனைகள் கொடுத்தா கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமே இந்த மாதிரி பண்ணா நமக்கு இந்த மாதிரி தண்டனை கிடைக்கும் அப்படின்ற பயத்துல இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காம கூட இருக்கலாம்.
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் வந்து யோசிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு எதிரான ஒரு குற்றங்களை வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு கரம் கொண்டு அடக்கணும், இரும்பு கரம் கொண்டு தண்டிக்கப்படணும். அப்படி தண்டிச்சாதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பயம் வரும். இது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு தான் இது.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப நல்ல ஒரு தீர்ப்பு தான், நீதியரசர் பாராட்டக்கூடிய விஷயம். இருந்தாலும் கிட்டத்தட்ட ஐந்து வருடம் எதுக்கு சார் காலதாமதம்?
ஏன்னா சாட்சியம் இருக்கு, குற்றவாளி தான் இவங்க தான் தெரியுது அப்படிங்கும்போது எதுக்கு இந்த காலதாமதம்?
ஐந்து அது வழக்குன்னு நடத்தும்போது வந்து பார்த்தீங்கன்னா, பல விஷயங்கள் இருக்குங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு சாட்சி இருக்கணும். இந்த மாரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குழந்தைய போய் எப்படி நம்ம கேட்கறது?
புரியுது புரியுது.
அதில வந்து விசாரணையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நெறைய இருக்கு இதுல. அந்த குழந்தைங்களுக்கு வந்து புரியாது. அதுல வந்து ஒரு குழந்தை வந்து இறந்து போயிடுச்சு. பெரியவங்களுக்கே தெரியாதுங்க. இப்ப ஆக்சுவலா வந்து ஒரு ரேப் நடக்குது, இல்ல ஒரு ஒரு பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரேப் பண்ணி ஒரு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, அதை சொல்லவே வந்து தெரியாது. ஒண்ணு. ரெண்டாவது இந்த கிரிமினல் குற்றங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மறந்துருவாங்க. நிறைய விஷயங்கள் வந்து மறந்துடுவாங்க. உடம்பால, மனசால வந்து பாதிக்கப்பட்டிருந்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த ஞாபகங்கள் இருக்கும். இப்போ இப்போ பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த பொண்ணு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த பொண்ணு யாருக்கிட்ட இருந்தது? பாட்டி வீட்டில் இருந்தது. அந்த பொண்ணு எப்படி வந்து அந்த மாமன் கூட வந்து பழக்கமாயிடுச்சு? அந்த மாமன் வந்து எப்படியெல்லாம் இந்த பொண்ணை வந்து ட்ரீட் பண்ணா, அதெல்லாம் ப்ரூவ் பண்ணணும்ல.
இப்ப அந்த பொண்ணோட வாக்குமூலத்தை வச்சுதான் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு.
நான் வந்து ஆ பொண்ணுடைய வாக்குமூலம், அந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இது, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு சாட்சிகள், இதெல்லாம் வந்து விசாரிக்கணும் இல்லையா? இந்த பதினஞ்சு பேருக்கு வந்து இவங்களும் பதினஞ்சு பேரையும் விசாரிக்கணும். இவன் வந்து மாற்றி மாற்றி பேசுவான். ஆ ஸோ அவங்களுக்குன்னு தனியாக ஒரு வக்கீல்கள் வந்து ஆஜராயிருப்பாங்க. அந்த பதினஞ்சு பேருடைய வாக்குமூலங்கள், விசாரணை எல்லாமே செய்யறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நேரங்கள் ஆகும். அதுக்கப்புறம் இந்த பதினஞ்சு பேரை தண்டிக்கணும் அப்படின்னு சொன்னா, அதுக்கு வந்து எத்தனை சாட்சிகளை வந்து அவங்க விசாரிச்சிருக்கணும். இத்தனை சாட்சிகளையும் விசாரிக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நேரம் ஆயிடும்.
கிட்டத்தட்ட ஒரு கிராமத்திலே பதினஞ்சு பேர்னா பெரிய விஷயம் இல்லை சார்.
ம். அதுவும் ஒரு ரெண்டு பசங்களை. இது என்ன, இது வந்து மிருகங்கள், மிருகம் மிருகத்தன்மை தான் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா. இது சின்ன பசங்க.
இல்ல அது எப்படி சார் தோணுது? ஒரு குழந்தை, அது ஆக்சுவலி அந்த ஏஜ் அட்டன் பண்றதுக்குள்ள அது வரைக்கும் அந்த பொண்ணு குழந்தை தான். அப்படிங்கும்போது எப்படி இது மாதிரி ட்ரீட் பண்ண தோணும் ஒரு மனிதர்களுக்கு?
இல்ல இல்ல அப்போ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த மிருகத்தனம் வந்து உள்ள பூந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவன் சுயநனவுல இருந்தா தானே, அவன் சுயநலவுலவே கிடையாது இல்ல. என்ன அவனுடைய மிருக மிருகங்கள் கூட இந்த அளவுக்கு இல்லை. இது உச்சபட்ச காம கொடூரர்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்ப இந்த குழந்தைய பாதிக்கப்பட்டிருக்குல்ல, இதுக்கு மெயினான காரணம் என்னதான் ஒரு பக்கம் குற்றவாளிகளா இருந்தாலும் இதுக்கு மெயினா பெற்றோர்களும் ஒரு காரணமா தானே சார் இருக்காங்க.
பெற்றோர்கள் வந்து அந்த அம்மா வந்து பெற்றிருக்காங்க நாளைக்கு அந்த ஏன்னா கரெக்டு நீங்க சொல்றது கூட. ஏன்னா நம்ம வந்து பத்து மாசம் சுமந்து ஒரு பெண்ணை ஒரு குழந்தைய வந்து பெத்தெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய பாதுகாப்புல வந்து நம்ம வந்து வச்சுக்கிட்டு நம்மளுடைய அரவணைப்புல தான் நம்ம வந்து நம்ம வளர்க்கணுமே தவிர, அதை எடுத்துட்டு போய் இன்னொருத்தர்கிட்ட விட்டுட்டு அவங்க பாதுகாப்பா வளர்ப்பாங்கன்னு நினைக்கிறது முட்டாள்தனம்.
கண்டிப்பா
ஆ ஸோ அதே குருவிகள் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய குஞ்சுகளுக்கு இறகுகள் வர்ற வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய கூண்டிலேயே வச்சுக்கிட்டு அதுக்கு இரை தேடி கொண்டு வந்து கொடுத்துட்டும். ஸோ ஒரு குருவிகளுக்கே இந்த தன்மை இருக்கும்போது குழந்தைகளை பெற்றெடுக்கிற ஆறறிவு படைத்த மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையை பாதுகாக்கிறதுக்கு தவறு போயிட்டாங்க.
அதுவும் ரெண்டு பெண் குழந்தைங்க சார்.
ஏன் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய சுயநலம் தான் காரணம். அதுதானே தெரியுது இந்த விஷயங்கள்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
தன்னுடைய வாழ்க்கைக்காக, தன்னுடைய ஒரு விஷயத்துக்காக அந்த பசங்களை தன் கூட வந்து வச்சுக்காம பாட்டி வீட்டில் வந்து விட்டு, ஸோ இது வந்து பாருங்க இவ்வளோ பெரிய குற்றங்கள் ஆகுதுல்ல. ஒரு பறவைக்கு இருக்கிற அறிவு மனுஷனுக்கு இல்லாம போனதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகளுக்கு காரணம்.
ஒண்ணு தாய் அரவணைப்புல இருந்திருக்கணும், இல்லைன்னா தகப்பன் அரவணைப்புல இருந்திருக்கணும். இப்ப ரெண்டையும் மீறினாலதான் இவ்வளவு பெரிய சம்பவம்.
அது ரெண்டு பேருமே அந்த குழந்தைகளை பாதுகாக்காம விட்டுட்டாங்கல்ல.
கண்டிப்பா உங்க மேலே ஒரு குற்றம் இருக்கு.
மனிதாபிமானத்தின் அடிப்படையில் பார்த்தா அதுவும் ஒரு குற்றம் தான். ஸோ அதையும் மீறி இவங்க செஞ்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பி அந்த அம்மா எடுத்து வந்து அம்மா வீட்டில் வந்து விட்டுருக்காங்க. இன்னும் சொந்த பந்தம் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன குழந்தைய வந்து இந்த மாதிரி பார்த்ததை வந்து தப்பு இல்லையா? அதாவது காம கண்ணோட்டத்தில் வந்து பார்த்து அந்த பொண்ணு ஒரு காம பொருள் அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்துருக்காங்கல்ல.
எச்சையா பார்த்திருக்காங்க.
அந்த மாதிரி பார்த்ததை வந்து மிகப்பெரிய ஒரு குற்றம் தானே. அதாவது இப்போ இன்னைக்கு வந்து நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், பெண்ணை காம பொருளாக வந்து பார்க்கக்கூடாது, பெண் ஒரு காம பொருள் அல்ல, அது உயிர் உடல் உயிர் உணர்வுகள் அடைந்த ஒரு சதைப்பிண்டம் அது அப்படின்னு சொல்லி கருதக்கூடாது. அது ஒரு மனிதம், அது ஒரு உயிர், அதுக்குன்னு சில சுதந்திரம் இருக்கு. உனக்கு என்ன சுதந்திரம் இருக்கோ அதே மாதிரி பெண்ணுக்கும் அந்த சுதந்திரம் இருக்குன்னு நம்ம பேசிட்டு வர்றோம். அப்படி இருக்கும்போது பெண்ணை காமப்பொருளா வந்து பார்க்கறதே தப்புன்னு சொல்ற இந்த உலகத்துல, இந்த சமூகத்துல, குழந்தைய பால் மனம் மாறாத ஒரு குழந்தை தெய்வத்துக்கு சமம்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த குழந்தைகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம கண்ணோட்டத்துல பார்க்கறது வந்து எந்த விதத்துல இதெல்லாம் நியாயம் இல்லை, ரொம்ப தப்பு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ குழந்தை நம்ம நம்ம சில விஷயங்கள்லாம் மறந்துட்டோம். குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொன்ன காலகட்டத்துல வாழ்ந்த ஒரு விஷயம் போய் குழந்தையும் காமமும் ஒண்ணு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து காலகட்டத்தை வந்து வந்துருச்சு இல்லையா? அதனுடைய வந்துருச்சு அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ற ஒரு கேஸ் தான் இந்த ரெண்டு சின்ன குழந்தைகளை சீரழிச்சு அதுல ஒரு பொண்ணு வந்து இறந்து போயிடுச்சு. இந்த ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து இருக்கு. அப்போ ஒன் ஒருத்தன் கிடையாது, பதினஞ்சு பேர். இப்ப எந்த விதத்துல நீ வந்து இந்த சமுதாயத்துல வந்து எந்த கட்டத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்? நம்ம பழசெல்லாம் மறந்துட்டோம். மிருகத்தினுடைய, அதாவது மிருகத்தினுடைய வாழ்க்கை கூட நம்ம வாழல, அதுக்கு அஞ்சறிவு படிச்சதுன்னு சொல்றோம். மிருகம் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நீங்க சொன்ன மாதிரி தாய் தந்தை ரெண்டு பேரும் வந்து அந்த குழந்தைய வந்து காப்பாத்த தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது நூறு சதவீதம் உண்மை. ஒரு விஷயத்த வந்து பார்த்தோம், பா ஒரு விஷயத்த வந்து பார்க்கும்போது ஒரு யானை, யானையினுடைய குட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துல வந்து விழுந்துருச்சான். அந்த குட்டியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாய் யானை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு தன்னுடைய துதிக்கையிலாயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குட்டியை தூக்கி மேலே விசிறடிச்சு அந்த கூட்டிட்டு காப்பாற்றி கூட்டிட்டு போகுது. அதே மாதிரி குட்டி ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொன்னா தாய் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ல போறவங்க எல்லாமே, அந்த யானைகள் சொல்றேன், ரோட்ல போறவங்களை எல்லாமே வந்து ஹெல்ப் கூட்டிட்டு போயிட்டு அந்த குட்டியை வந்து காப்பாற்றி கூட்டிட்டு போகுது.
ஆமா,
அதாவது மிருகங்கள் கூட தன்னுடைய குட்டிகளை தன்னுடைய குழந்தைய காப்பாத்துறதுக்கு வந்து இருக்கு அறிவு அப்படின்னா, மனித சமுதாயத்துல எப்படி இதெல்லாம் வந்து மறந்து போச்சு? அப்ப எந்த கட்டத்துல நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம்? கொடூரமான ஒரு கட்டத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதாவது பெரியவங்க சொன்னது, பெரியோர்கள் சொன்னது மனித சமுதாயத்துக்கு நிறைய பாடங்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க, நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மறந்துட்டு, அதாவது மிருகத்தினுடைய வாழ்க்கை கூட வாழாம மிருகத்தை விட இன்னும் மோசமான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த கட்டத்துல நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். இது ரொம்ப ரொம்ப அபாயகரமான ஒரு விஷயங்கள் இது எல்லாமே. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முளையிலேயே கிள்ளி எறியணும்.
கிள்ளி எறியப்படணும்.
கிள்ளி எறிய படைகள் அப்படின்னா இந்த மனித சமுதாயம்ன்றது வந்து ரொம்ப கஷ்டம்.
இல்லை, நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சார், இப்போ இதே மாதிரி பல வழக்குகள் இது வரைக்கும் நிலுவையிலே இருக்கு. ஐந்து ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள், பத்து ஆண்டுகள். ஏன்னா ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா ஒரு கள்ளக்காதனால ரெண்டு குழந்தைய விஷம் வச்சு கொன்ன கொடூரம் இது வரைக்கும் இருக்கு. ஆனா அது கூட இன்னும் தீர்ப்பு வழங்கப்படல. இப்போ ஒவ்வொன்றுக்கு காலதாமதத்துக்கு இதான் காரணமா எப்படி சார்?
இல்லை இல்லை ஒவ்வொன்றுத்துக்கும் கா
சாட்சியம் சரியா விசாரிக்கப்படாது, இதான் காரணமா எப்படி?
இல்லை இல்லை ஒவ்வொன்றுத்துக்கும் அப்படி இல்லைங்க. ஒரு சில வழக்குகளில் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக வந்து இப்போது முடிக்கிறாங்க. pocso வழக்குகள் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக வந்து முடிச்சுட்டு வந்து நிறைய இதில் வந்து தீர்ப்புகள் வழங்கிட்டு தான் இருக்காங்க. பட் போகப்பட்ட போக போக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்பீடப் ஆகும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏன் அஞ்சு வருஷம் ஆயிருக்கு? ரெண்டு சில வழக்குகள்லாம் ஆறு மாதம் ஒரு வருஷத்துல எல்லாமே வந்து விசாரித்து தீர்ப்பு சொல்லக்கூடிய வழக்குகள் எல்லாமே உண்டு. இந்த மாதிரி pocso வழக்குகள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுல இந்த பதினஞ்சு பேர் வந்து அடங்கி இருக்கிறதுனால பதினஞ்சு பேர் இன்வால்வ்டு. ஒரு மாசத்துக்கு ஒரு ஒரு இயரிங்கன்னு வரும், இல்லைன்னா ரெண்டு மா வாரத்துக்கு ஒரு டைம் வந்து இயரிங்கன்னு வரும். அதுல ஒரு கேஸுக்கு வந்து கொடுக்கப்படுற டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அந்த மாதிரி.
ஓ,
ஸோ அதில் வந்து ஆர்குமெண்ட்டு அந்த மாதிரி வரும்போது தான் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு மணி நேரம் அந்த மாதிரிலாம் வந்து போகும். அதே மாதிரி வந்து இந்த பதினைந்து பேர் வந்து இருக்கிறது வந்து ஒரு ஒரு வட்டத்துக்குள்ளே கொண்டு வர்றதே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். நீங்கள் ஒரு விஷயத்த வந்து சொன்னீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ பால் எடுத்து வந்து ஒருத்தர் வந்து போடுறாங்க அப்படின்ல, பால் ஒருத்தர் வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொன்னால் யார் குற்றவாளின்றதே வந்து கண்டுபிடிக்க முடியல. பால் எடுத்துகிட்டு வந்தவன் ஒருத்தன், அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பால் கொடுத்தது ஒருத்தன், பால் எங்கிருந்து கிடைச்சதுன்றது ஒரு இது, யார் குடிச்சான்றது ஒன்று, புரியுதுங்களா?
பால் யார் குடிச்சா?
இப்போ இது வந்து ஒரு வீட்டுக்குள்ளே நடந்திருக்கு. இப்போ தாய்மாமன், இப்போ இந்த கேஸ்க்கே வந்துடுவோம். தாய்மாமன் ஒருத்தன் வந்து இதில் வந்து இன்வால்வ் ஆகியிருக்கான். தாய்மாமன் பண்ணுவானா? தாய்மாமன் போய் எப்படி வந்து தன்னுடைய குழந்தை, தன் தங்கத்தினுடைய குழந்தைய வந்து இந்த மாதிரி பண்ணியிருப்பான்? அந்த மாதிரி பண்ணலைன்னு தான் சொல்லுவான் ஃபர்ஸ்ட்ல. அதை வந்து ஒவ்வொரு வார்த்தை நூறு வார்த்தை சொல்லும்போது ஒரு வார்த்தை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து மாட்டும்போது தடுமா, அது அவன் வந்து தெரியாமல் வந்து ஏதாவது சொல்லும்போது அதுலேருந்து பிடிச்சிக்கிட்டு, அதில் நான் பண்ணலை, எங்கள் அம்மா கிட்ட தான் இருந்தது அப்படின்னு சொல்லியிருப்பான்.
தடுமாறும்.
இல்லை பக்கத்து வீட்டுக்காரன்னு வந்து சேர்ந்து பண்ணியிருக்கான், இவன் தப்பிக்கிறதுக்காக அடுத்தவன் மேலே பழிய போட்டிருப்பான். ஸோ இப்படி ஒவ்வொருத்தனா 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 வந்து விசாரிக்கிறதுக்கே டைம் ஆகும். அதனால தான் இத்தனை வருஷங்கள் ஆயிருக்கு. இதில் பதினஞ்சு பேர் இன்வால்வ் ஆகுறதுனால பதினஞ்சுக்கே பதினஞ்சு பேருக்கு பதினஞ்சு மாதம்னு கூட நீங்கள் கால்குலேட் பண்ணுங்களேன், ஒருத்த ஒருத்தனை இது பண்ணுறதுக்கு.
ஓகே ஓகே.
ஸோ அதுக்கு தான் இத்தனை ஒரு அஞ்சு வருஷம் நடந்திருக்கு. நிறைய பேர் இது மட்டும் இல்லை, குற்றவாளிகள் வந்து யாருன்றதை வந்து உறுதி செய்யணும். இந்த உறுதி செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாட்சிகள் வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும், ஆதாரங்கள் இருக்கணும். சாட்சி, ஆதாரம், அதுக்கப்புறம் வந்து இந்த குழந்தை பாதிக்கப்பட்ட பொண்ணு, பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்து அந்த பொண்ணால வந்து சில விஷயங்கள் வந்து சொல்லணும். சின்ன குழந்தை, ஒண்ணுமே தெரியாது,
அதாவது பாதிக்கப்பட்ட குழந்தை ட்ரீட்மெண்ட்ல இருக்கணும்.
தெரியாது, எப்படி சொல்லணும்னு தெரியாது. இந்த விஷயங்கள்லாம் எப் என்னன்றதே அந்த பொண்ணுக்கு புரியாது. எப்படி வந்து இதெல்லாம் ஒன்று ஒன்றும் ஒரு குழந்தைகிட்ட வந்து வாங்குறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த வழக்கை நடத்திருக்கிற வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொறுமையாக இருந்துட்டு இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு புத்திசாலித்தனமாக தான் இந்த வழக்கை வந்து நடத்திருக்கணும். அதுவும் வந்து ஒரு நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக அந்த குழந்தைகிட்டையும் விசாரணை செஞ்சுருப்பாங்க, சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சிருப்பாங்க. அப்போ தான் ஊர்ஜிதம் பண்ணி இதில் குற்றவாளிகள் யாருன்றதை வந்து ப்ரூவ் பண்ணி இதை கொண்டு வர்றதுன்றது சிலதெல்லாம் கண்டுபிடிக்காமையே போயிடும் இல்லை.
ஆமா, ஒரு சாட்சியம் மிஸ் ஆனாலும் தள்ளி போயிடும்.
நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது, குற்றவாளிகள் தப்பிக்கக்கூடாது. நிரபராதிகள் வந்து தண்டிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னா சட்டம் செத்து போச்சுன்னு தானே அர்த்தம். உண்மையான குற்றம் செஞ்சவனை வந்து தேடி கண்டுபிடிக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு பொருளை கீழே தொலைச்சிட்டு தேடுற மாதிரி அது கரெக்டாக தேடி எடுக்கணும். அது மாதிரி தான் சாட்சிகள் கிட்டையும் குற்றம் செஞ்சவங்ககிட்டையும் விஷயங்களை வாங்குறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதனால் இத்தனை வருஷங்கள் வந்து எடுத்திருக்கு.
கண்டிப்பா சார். villupuram மாவட்டம் திண்டிவனம் அருகே நடந்த அந்த சிறுமி சம்பவத்துக்கு நீங்க முழுமையா உங்களுடைய வழக்கை பத்தி சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி சார். தொடர்ச்சியா சந்திப்போம்.
வணக்கம்.
போதுமா?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.